மௌலவியும் மௌலவி என்று சொல்கிறார்கள், மௌலவியோ என்னமோ தெரியவில்லை. அவர் கேட்கிறார், இவர்கள் என்ன செய்தார்கள் என்று கேட்கிறார். மையத்தை எரிக்கின்ற பொழுது உனது தலைவன் எரிப்பது நியாயம் என்று பேசினானே, நாங்கள் சிறையிலே எங்களை கோட்டை அநியாயமாக அடைத்த பொழுது பார்லிமெண்டிலே வந்து சந்தர்ப்பம் கிடைத்த பொழுதெல்லாம் கத்தினோமே, ஏசினோமே, பிழை என்று சொன்னோமே, எரிக்காது என்று சொன்னோமே. கொரோனா வந்தால் ஆஸ்பத்திரிக்கு போக பயந்த சமூகமாக மௌத்தாகிவிட்டால் எரித்து விடுவார்களே, வீட்டிலே கிடந்து இறந்து விடுவோம். மௌத்தாக எமது சமூகம் பயப்படவில்லை. ஜனாதிபதி வேட்பாளர் பாராளுமன்றத்திலே பேசுகிறார். வீதியிலே வந்து நிறுத்த சொல்லி போராடவில்லை சஜிதை போல, அல்லது எங்கும் போய் போராடவில்லை. பாராளுமன்றத்திலாவது எமக்கு நியாயத்துக்காக பேசுவார் என்று பார்த்தோம், அங்கும் பேசவில்லை. அங்கு சொல்லுகிறார். எனவே அன்பு சகோதரர்களே, இளைஞர்களே, கல்விமான்களே, கவனமாக எமது வாக்குகளை பயன்படுத்த வேண்டிய தேவைப்பாடு நமக்கு இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துக்கே ஆட்சி செய்த நமது தலைவர். அவரை தொடர்ந்து சஹாபாக்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள், கலீஃபாக்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள். எனவே நாம் மிக அவதானமாக சிந்தித்து அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வாக்குரிமையை பயன்படுத்த வேண்டிய தேவைப்பாடு இருக்கிறது. வெறும் கோஷங்களுக்கு, பொய் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் அடிமைப்பட்டு விடக்கூடாது என்று ஒரு சிலர் சமூக ஊடகங்களிலே கற்றவர்கள் என்று சொல்லுகின்றவர்கள் கூட சிறுபிள்ளைத்தனமாக செயல்படுவதை காணக்கூடியதாக இருக்கிறது. ஒரு காலத்திலே ஒரு சில இயக்கங்கள் இளைஞர் சமுதாயத்தை பிழையாக வழிநடத்திய வரலாறும் இந்த நாட்டில் இருக்கிறது. சில அமைப்புகளுடைய பலகீனத்தை எடுத்து ஒரு சிலர் தவறு செய்து ஐஎஸ்ஐஎஸ் என்ற பொய் நாமத்தோடு இலங்கையிலே குண்டுகள் வெடித்து நாம் பட்ட கஷ்டங்கள் அல்லாஹ் ஒருவனுக்கு தெரியும். வீடுகளை எல்லாம் வந்து சோதித்தார்கள், நாய்களை கொண்டு வந்து சோதித்தார்கள், குசுதிக்குள்ளே இருந்த கத்தியை கூட ஒரு ஆயுதமாக பார்த்தார்கள். குர்ஆனை, அரபு எழுத்துக்கள் உள்ள புத்தகங்களை வீடுகளிலே வைத்தால் சந்தேகத்தோடு பார்த்து எடுத்துச் சென்றார்கள். இவ்வாறான ஒரு கஷ்டத்தை இந்த சமூகம் எதிர்கொண்டது. அந்த கஷ்டத்துக்கு காரணகர்த்தாக்கள் ஒரு பத்து பேர், கற்ற இளைஞர்கள் கூட பலியானார்கள். அன்பு சகோதரர்களே, நண்பர்களே, இளைஞர்களே, அந்த மாதிரியான ஒரு சம்பவம் இந்த நாட்டு வரலாற்றிலே ஆயிரம் வருஷங்கள் இந்த நாட்டிலே எமது சமூகம் வாழ்ந்திருக்கிறது, வரலாறு இருக்கிறது. மன்னராட்சியாக இருந்தாலும் சரி, அதன் பிறகு சுதந்திரத்துக்கு பிறகுள்ள ஜனநாயக ஆட்சிகளாக இருந்தாலும் சரி, எல்லா காலத்திலும் ஜனநாயகத்தோடும் ஆட்சியாளர்களோடும் மக்களோடும் எமது சமுதாயத்தினர் பயணித்திருக்கிறார். மூத்த தலைவர்கள், இன்றைய தலைவர் வரை எல்லோரும் அதைத்தான் பின்பற்றி இருக்கிறார்கள். ஜேவிபி ஆயுதம் ஏந்தி போராடிய பொழுது கூட வடகிழக்குக்கு வெளியே உள்ள எமது இளைஞர்கள் அந்த ஆயுத குழுவோடு சேரவில்லை. வடகிழக்கிலே தனிநாடு கேட்டு தமிழ் சகோதரர்கள் ஆயுதம் தூக்கி போராடிய பொழுது கூட நமது சகோதரர்கள் வடகிழக்கிலே உள்ளவர்கள் அதனுடைய பங்குதாரர்களாக சேரவில்லை. அவ்வாறுதான் இந்த நாட்டின் வரலாறு இருக்கிறது. ஆனால் அந்த பத்து பேருடைய தவறு எம்மை ஒரு வாட்டி வதைத்தது. வியாபாரம் செய்ய முடியாது, தொப்பி போட்டுக்கொண்டு பாதையிலே செல்ல முடியாது, அபாயா போட்டுக்கொண்டு வாகனத்திலே பஸ்ஸிலே செல்ல முடியாது, ஒரு இஸ்லாமிய அடையாளத்தோடு ஒரு அலுவலகத்திலே வேலை செய்ய முடியாத துர்ப்பாக்கிய நிலை நமக்கு ஏற்பட்டது. அநியாயமாக ஆயிரக்கணக்கானோர் சிறையிலே அடைக்கப்பட்டார். ஆசாத் சாலியாக இருக்கலாம், ஹிஜாஸ் ஹிஸ்புல்லாவாக இருக்கலாம், நானாக இருக்கலாம், இவ்வாறு பல உலமாக்கள் அழைக்கப்பட்டார். அன்பு சகோதரர்களே, நண்பர்களே, இளைஞர்களே, ஒரு சிலர் விட்ட தவறு. அவ்வாறான தவறுகள் எதிர்காலத்தில் இந்த சமூகம் விட்டுவிடக் கூடாது. இளைஞர் சமுதாயத்தை சரியான பாதையிலே கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பு இருக்கிறது, உலமாக்களுக்கு இருக்கிறது, கல்வியலாளர்களுக்கு இருக்கிறது என்று சகோதரர் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் அழகாக பேசினார். ஜேவிபியுடைய கொள்கையை பற்றி பேசினார். எங்களுடைய மையத்துக்கள் எரிக்கப்படுகின்ற பொழுது, நாம் வீடுகளிலே அழுது கொண்டிருந்த பொழுது, பாப்பாவுடைய மையத்தை எரிக்கின்ற பொழுது எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும் அந்த குடும்பம். தாயுடைய தந்தையுடைய பிள்ளைகளுடைய மையத்துக்கள் எரிக்கப்பட்ட வரலாறு இந்த நாட்டில் இருக்கு. இருபது நாள் குழந்தையை எரித்த பொழுது அந்த தாயும் தந்தையும் எவ்வளவு வேதனைப்பட்டார்கள். நமது நாட்டிலே உள்ள எல்லோரும் வேதனைப்பட்டோம், அழுது புலம்பினோம், பாதைகளிலே சென்று ஆர்ப்பாட்டம் பண்ணினோம். வெளிநாடுகளிலே இருக்கின்ற நமது சகோதரர்கள் சிங்கள, தமிழ், முஸ்லிம் இளைஞர்கள் இந்த அநியாயத்தை செய்யாதீர்கள் என்று எம்பசி எம்பசியாக ஆர்ப்பாட்டம் செய்தார். அந்த நேரத்திலே அன்பு சகோதரர்களே, இந்த மாவட்டத்தைச் சேர்ந்த அலிசம்பரி அவர்கள் எப்படி கோட்டாவுடைய ஏஜெண்டாக வந்து கோட்டாவுக்கு போடாவிட்டால் அம்பானைக்கு கிடைக்கும் என்று என்கிற சமூகத்தை பயமுறுத்தினாரோ, பயமுறுத்தி ஆயிரக்கணக்கான வாக்குகளை எமது முஸ்லிம் வாக்குகளை பெற்றுக் கொடுத்தார். இந்த பேருவள தொகுதி, இந்த மாவட்டம் எமது இஸ்லாமிய சமூகமும் பல்லாயிரக்கணக்கான வாக்குகளை அளித்தார். அன்பு சகோதரர்களை சிந்தியுங்கள். அன்றும் நாங்கள் வந்து சொன்னோம், தயவு செய்து கோட்டாவுக்கு அளிக்காதீர்கள் என்று. அலிசப்ரி கோட்டாவுடைய ஏஜென்டாக எமது சமூகத்திலே வாக்குகளை பெற்றார். அதே போலதான் இப்பொழுது தொப்பி போட்ட ஒருவரை ஜேவிபி கூட்டங்களிலே ஏஜென்டாக தேசிய பட்டியலுக்கு ஏங்கி தவிக்கின்ற ஒருவர் இந்த சமுதாயத்தை பிழையாக வழிநடாத்துகின்ற ஒரு மௌலவி தானே, தொப்பி போட்டிருக்கிறார் தானே என்று பேச்சுக்களை கேட்கின்ற இளைஞர்கள் ஒரு சிலர், எல்லாரும் அல்ல, ஒரு சிலர் ஏமாந்து வருவதை நாங்கள் பார்க்கிறோம். அன்பு சகோதரர்களே, அவருடைய கோஷம் வெற்று கோஷம், பொய் அபாண்டங்கள், இல்லாத பொல்லாத பொய்யை சொல்லி எமது சமூகத்தையும் உள்வாங்குவதற்கு பிழையாக வழிநடாத்துவதற்கான சதி நடந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு தேசிய பட்டியல் இன்ஷா அல்லாஹ் கிடைத்துவிடும். ஆனால் இந்த சமூகம் அவருடைய பேச்சை நம்பி அல்லது ஜேவிபி காரருடைய பேச்சை நம்பி ஏமாந்து வாக்களிக்குமாக இருந்தால் நிச்சயமாக ஒரு நாள் எவ்வாறு கோட்டாவுக்கு வாக்களித்து விட்டு இன்று வருந்துகிறார்களோ அதே போல வருந்த வேண்டிய துர்ப்பாக்கிய நிலை வரும் என்பதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அன்பு சகோதரர்களே, இந்த மையத்துக்களை எடுக்கின்ற பொழுது இந்த அந்த மௌலவி பேசுகிற வேட்பாளர் சிவப்பு கட்சிக்காரர் பாராளுமன்றத்தில் என்ன பேசினார்? என்ன பேசினார்? மையத்தை நிறுத்து, எரிப்பதை நிறுத்து என்று பேசினார். நாம் அழுது புலம்புகிறோம், ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டமாக செய்கிறோம். எமது ஆர்ப்பாட்டத்திலே வந்து சஜித் பிரேமதாசா ஒரு தனி சாதாரண நபராக நின்று ஒரு நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவர் வெள்ளை துணியை பிடித்துக் கொண்டு இந்த மையத்தை எரிப்பை நிறுத்து என்று கோஷம் போடுகின்ற பொழுது இந்த ஜேவிபியுடைய ஜனாதிபதி வேட்பாளர் பாராளுமன்றத்திலே பேசுகிறார். வீதியிலே வந்து நிறுத்த சொல்லி போராடவில்லை சஜித்தை போல, அல்லது எங்கும் போய் போராடவில்லை. பாராளுமன்றத்திலாவது எமக்கு நியாயத்துக்காக பேசுவார் என்று பார்த்தோம். அங்கும் பேசவில்லை. அங்கு சொல்லுகிறார், இந்த புத்திசாலிகள், அதாவது அந்த மெத்திகா போன்ற துவேஷிகள், துவேஷம் பிடிச்ச புத்திஜீவிகள், அவர்களுடைய குழுவுடைய அறிக்கையை நாங்கள் மதிக்க வேண்டும் என்று பேசுகிறார். அன்பு சகோதரர்களே, அவருக்குத்தான் என்று எமது தொப்பி போட்ட மௌலவியும் அவரோடு சேர்ந்த ஒரு கூட்டமும் என்று அவருக்கு வாக்களித்து மாற்றம் தேவை என்று கேட்கிறார். அவ்வாறு பேசியவர் மையத்தை நிறுத்து என்று அழுது புலம்புகின்ற பொழுது ஊர் ஊராக, ரோட் ரோட்டாக, எம்பசி எம்பசியாக சென்ற ஆர்ப்பாட்டம் செய்துகின்ற பொழுது கொரோனா வந்தால் ஆஸ்பத்திரிக்கு போக பயந்த சமூகமாக மௌத்தாகிவிட்டால் எரித்து விடுவார்களே, வீட்டிலே கிடந்து இறந்து விடுவோம். மௌத்தாக எமது சமூகம் பயப்படவில்லை, ஆனால் எரித்து விடுவார்களோ என்ற பயம். அன்பு சகோதரர்களே, அந்த நேரத்திலும் இந்த ஜேவிபி வேட்பாளர் அந்த புத்திஜீவிகளுடைய குழு எரிக்குமாறு சொல்லியிருக்கிறதே, அந்த குழுவுடைய அந்த குழுவுடைய அறிக்கையை மதிக்க வேண்டும் என்று பேசியவருக்குத்தான் இன்று இந்த சமூகத்தில் ஒரு சிலர் வக்காலத்து வாங்குகிறார்கள், வாக்களிக்க சொல்லுகிறார்கள். அன்பு சகோதரர்களே, அன்று சொன்னோம், கோட்டாவுக்கு வாக்களிக்காதீர்கள், அழிவு வரும், பொருளாதாரத்தை அழிப்பார். இதில் இருக்கிற பைசானோ ஹசீமை போல கூட அரசியல் அனுபவம் இல்லாதவர் என்று சொன்னோம். அள்ளி போட்டார்கள் இந்த மாவட்டத்திலே. அதே போல இப்பொழுதும் கொஞ்சம் பேர் கிள்ளியாவது போடுவதற்கு தயாராக இருப்பது போல தெரிகிறது. அன்பு சகோதரர்களே, தவறுகளை செய்யாதீர்கள். இந்த அரசியலை அமானிதமாக செய்கிறவர்கள் நாங்கள். இந்த அரசியல் காலத்திலே இறைவனுக்கு பயந்து முடிந்த நல்ல பணிகளை செய்திருக்கிறோம். பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பாராளுமன்றத்திலும் அமைச்சரவையிலும் எங்கெங்கெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்கின்றதோ அங்கெல்லாம் நியாயத்துக்காக பேசியிருக்கிறோம். அதே போல சமூகத்துக்கு செய்ய வேண்டிய பணிகளை நேர்மையோடு முடிந்தவரை இறைவனுக்கு பயந்து எங்களை தெரிவு செய்த மக்களுக்காக அல்லது நாங்கள் அரசியல் செய்கின்ற மாவட்டங்களிலே அரச நிதியிலோ அரசு சார்பற்ற நிதியிலோ வெளிநாட்டு உதவிகளை பெற்றோ முடிந்ததை செய்திருக்கிறோம். நாளை மரணிக்கின்ற பொழுது பணக்காரனுக்கு எவ்வாறு சக்காத் கடமையோ அரசியல்வாதிகளிடத்திலே இறைவன் கேட்பான், அதற்குரிய பதிலை தயார் பண்ணிக் கொண்டு போக வேண்டும் என்ற உணர்வோடு பணிகாட்டுகின்றவர்கள் நாங்கள். எங்களை பார்த்து அந்த பய சோப்பு கட்சிக்கார மௌலவியும், மௌலவி என்று சொல்கிறார்கள், மௌலவியோ என்னமோ தெரியவில்லை, அவர் கேட்கிறார், இவர்கள் என்ன செய்தார்கள் என்று கேட்கிறார். மையத்தை எரிக்கின்ற பொழுது உனது தலைவன் எரிப்பது நியாயம் என்று பேசினானே, நாங்கள் சிறையில எங்களை கோட்டை அநியாயமாக அடைத்த பொழுதும் பார்லிமெண்டிலே வந்து சந்தர்ப்பம் கிடைத்த பொழுதெல்லாம் கத்தினோமே, ஏசினோமே, பிழை என்று சொன்னோமே, எரிக்காது என்று சொன்னோமே. சிறையிலிருந்து வெளியே வந்த பொழுது கிணத்துக்கு முன்னால் போய் ஆர்ப்பாட்டம் பண்ணினோமே, வெள்ளை கொடி கட்டினோமே, தூதுவர்கள் எல்லாம் சந்தித்தோமே, இந்த தவறை நிறுத்துங்கள் என்று பேசினோமே.
நீங்களா பேசினீர்கள்? நீங்கள் எரிக்க சொன்னவர்கள் நீங்கள், எரிப்பதை நியாயப்படுத்தியவர்கள் நீங்கள். உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது, அருகதை இருக்கிறது எமது சமூகத்திலே வாக்கு கேட்பதற்கும் இஸ்லாமிய தலைமைகளை கேவலப்படுத்துவதற்கும் உங்களுக்கு என்ன தகமை இருக்கிறது? இருநூத்தி பத்து நாள் சிறையிலே கொண்டு போய் என்னை அடைத்தார்கள். எண்பது குற்றச்சாட்டுக்களை மீது சுமத்தினார்கள். ஏழாவது ஒன்றை பிடிக்க பார்த்தார்கள். அல்லாஹ்வுடைய உதவியினால் எல்லா குற்றச்சாட்டும் பொய் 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 என்று நிரூபிக்கப்பட்டு நிரபராதி என்று என்னை விடுதலை செய்தார்கள். அந்த மௌலவிக்கு நான் சொல்கிறேன், உங்களுக்கு தேசிய பட்டியல் ஆசை வந்திருப்பதனால் தான் எங்களை விமர்சிக்கிறீர்கள். பாராளுமன்றம் போக ஆசையா இருந்தால் மக்களிடத்திலே போய் வாக்கு கேட்டு பாராளுமன்ற உறுப்பினராக போக முடியும். எப்படி கோட்டாவுக்கு அலிசப்ரி கோட்டை போட்டுக் கொண்டு ஏஜென்டாக இருந்து முஸ்லிம் வாக்களை கொள்ளையடித்துக் கொடுத்தாரோ அதே போல இவர் கோட்டுக்கு பதிலாக தொப்பியை போட்டுக் கொண்டு இந்த சமுதாயத்தை வாக்களை பெற்றுக் கொடுக்கலாம் என்று கனவு கொண்டு கொண்டு பேசித் திரிகிறார். எனவே இளைஞர் சமூகமே, கவனமாக சிந்தியுங்கள். களவு பிடிக்க போறாங்களா? என்ன களவு? எல்லாம் களவு எடுத்துட்டாங்க, எல்லாத்தையும் பிடிக்க போறாங்க. அங்க வந்து ஜனாதிபதியா வந்தா தான் களவு பிடிக்கலாம். ரவுஃப் ஹக்கீம் மினிஸ்டர் சொன்னது மாதிரி ஆயிரத்தி நானூறு மில்லியன் டாலர், ரெண்டாயிரத்தி நானூறு என்று சொன்னார். நான் அறிந்த வகையில் ஆயிரத்தி நானூறு மில்லியன் டாலர், ஐம்பத்தி நாலாயிரம் கோடி களவு. ரணில் விக்ரமசிங்க இந்த மூணு மாசத்துக்கு முன்னர் அவருடைய அமைச்சரவையிலே நடந்த களவு, விசா, இ விசா, விஎஃப்எஸ் நிறுவனத்துக்கு கொடுத்த களவு. இதை போய் யார் பிடிச்சது? யார் பிடிச்சது? சோப்பு கட்சிக்காரரா அல்லது அந்த தொப்பி போட்ட மௌலவியா அல்லது அவங்க ஆக்களா? உண்மையா களவு பிடிக்கிறதா இவங்க தானே போய் பிடிச்சிருக்கணும். இதை விட பெரிய களவு ஐம்பத்தி நாலாயிரம் கோடி, அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் மில்லியன், ஐம்பத்தி நாலு லட்சம் லட்சம். இவ்வளவு பெரிய களவை கண்டும் காணாதவர்களாக இருந்தார்கள் இந்த சோப்பு கட்சிக்காரர்கள். ஒரு நாள் கூட இதை பற்றி பேசவில்லை, போலீசிலே போய் முறைப்பாடு செய்யவில்லை, நீதிமன்றத்திலே போய் இதை நிறுத்த சொல்லவில்லை. யார் நிறுத்தினார்கள்? சம்பிக்க, ரவுஃப் ஹக்கீம், சுமந்திரன் இவர்கள் யார் என்று சஜித்தை வெல்ல வைப்பதற்காக நிற்பவர்கள் எதிர்கட்சிக்காரர்கள். இவர்கள் தான் போய் கோர்ட்டிலே போய் நிறுத்தி இருக்கிறார்கள். நாளை மீண்டும் வழக்கு இருக்கிறது, தற்காலிகமாக நிறுத்தி இருக்கிறார்கள். அன்பு சகோதரர்களே, உண்மையான கல்வனை பிடிக்க உண்மையாக ஆசை இருந்தால், உண்மையாக உள்ளத்தால் அவர்கள் சொல்லுவது நியாயமாக உண்மையாக சொல்லுவார்களாக இருந்தால் இந்த ஐம்பத்தி நாலாயிரம் கோடி களவுக்கு எதிராக அவர்கள் போயிருக்க வேண்டும் நீதிமன்றத்துக்கு. அவர்கள் போகவில்லை.
இந்த ரணில் செய்த இன்னொரு களவு, அவர் செய்யல, அவருடைய அரசாங்கத்தில் செய்த களவு. அதுதான் கேன்சர் ஊசி. கேன்சர் மருந்துக்கு இந்தியாவில இருந்து அவசரமா கொண்டு வர போறோம் என்று அமைச்சரவையில் ஒரு பேப்பரை போட்டு டெண்டர் இல்லாம கொண்டு வந்து இந்தியாவில இருந்து கொண்டு வரையில இங்க எங்கேயோ கொலன்னாவிலேயோ கொழும்புலயோ எங்கேயோ ஒரு ஃபேக்டரியில போய் ஊசிக்குள்ள எல்லாம் தண்ணியை அடிச்சு தண்ணியை போட்டு, தண்ணின்னா நார்மல் தண்ணி போட்டு இதான் மருந்துன்னு சொல்லி எல்லாருக்கும் அடிச்சு எல்லாரையும் ஒரே அடியா மூத்தாக்கி போட்டான். ஆறு மாசம் ஒரு வருஷம் இருக்க வேண்டிய ஆட்களுக்கெல்லாம் அவசர அவசரமாக ஊசி அடிச்சு எல்லாரும் முடிச்சு. இந்த பாவம் பெரிய பாவம், யாரும் செய்யாத பாவம், நஞ்சு கொடுக்கிற மாதிரி வேலை. இது இந்த அமைச்சரவையில பில்லியன் கணக்கான களவு. இதை யாரு போய் பிடிச்சது? யார் போய் கண்டுபிடிச்சது? யார்? சோப்பு கட்சிக்காரங்களா? அல்ல அந்த தலைவரா? அல்ல அந்த மௌலவியா? யாரும் இல்லை. சாதாரண மக்கள், என்ஜிஓக்கள் ஆர்ப்பாட்டம் செய்தார்கள், போராடினார்கள், சிஐடிக்கு முன்னால் போனார்கள், முறைப்பாடு செய்தார்கள், அலைந்தார்கள், திரிந்தார்கள், ஊடக மாநாடு நடத்தினார்கள். இறுதியாக நீதிமன்றம் குற்றவாளியாக ஒரு அமைச்சரை குற்றவாளியாக கண்டு சிறையிலே அடைத்து பல மாதங்கள் சிறையிலே வைத்தது. இதையும் அவர்கள் பிடித்துக் கொடுக்கவில்லை. உண்மையாக களவு பிடிப்பதாக இருந்தால் பத்து வருஷமாக பயில் தூக்கிக்கு தெரிகிறார்கள். நாங்கள் கேட்கிறோம், நீங்கள் பிடித்துக் கொடுத்த களவு எது? எத்தனை பேரை சிறையில் அடைத்தீர்கள்? எத்தனை கோடிகளை பெற்றுக் கொடுத்தீர்கள்? இந்த நாட்டிலே போலீஸ் இல்லையா? நீதிமன்றம் இல்லையா? சுமந்திரனால் கௌவக்கிமால் போய் ஐயாயிரம் ஐம்பத்தி நாலாயிரம் கோடி களவை நிறுத்த முடியுமாக இருந்தால் ஏன் உங்களால் முடியாது? நீங்க ஜனாதிபதியா வந்தா மட்டும்தான் பிடிப்பீர்களா? ஜனாதிபதியா வந்தா மட்டும்தான் களவு பிடிக்க முடியுமா? அன்பு சகோதரர், இது ஏமாற்று வித்தை, ஏமாந்து விடாதீர்கள். அவர்களால் ஆட்சி செய்ய முடியாது. ரெண்டு வருஷத்தில் கோட்டா ஓடினார். இது இருக்கிறவர்களுடைய அனுபவம் கூட கோட்டாவுக்கு இருக்கவில்லை. என்ற சஜித்தோடு இருப்பவர்கள் யார்? பெரிய அனுபவசாலிகள், அறிவாளிகள், ஆற்றல் உள்ளவர்கள், தெரிந்தவர்கள். இன்று அவர்கள் சஜித் பிரேமதாச யார்? ஒரு நேர்மையானவர், களவெடுக்காதவர், கல்வனை கல்வ களவெடுப்பவனை பக்கத்திலே வைத்திருக்காதவர். ரணில் விக்ரமசிங்க களவெடுக்காவிட்டாலும் அவரை சுற்றி இருக்கிற கூட்டம் எது? நூறு பேர் அலிபாபா மாறி பெரிய கல்வர் கூட்டம். தங்களுடைய களவை மறைப்பதற்காக சிறையிலே அடைத்து விடுவார்களோ என்ற பயத்தினால் பாதுகாப்பு பெறுவதற்காகத்தான் ரணில் மீது புதிய பாசம். ரணிலை எவ்வாறெல்லாம் ஏசினார்கள், எவ்வாறெல்லாம் ஏசியவர்கள் இன்று புதிய பாசம். ஏன்? தன்னை பாதுகாக்க. யார் நபுசி? தன்னை பாதுகாக்க ஒன்று சேர்ந்திருக்கிறார். எனவே அந்த கல்வர் கூட்டத்தோடு சேர்ந்திருக்கின்ற அந்த கூட்டத்துக்கு ரணிலுக்கு வாக்களிக்கின்ற வாக்கு இந்த மையத்தை எரிப்பதற்கு எண்ணெய் ஊற்றிய அந்த கூட்டம், கோட்டாவுக்கு பக்கபலமாக இருந்த கூட்டம். அதே போல இந்த களவுகளை எல்லாம் செய்து நாட்டை சூறையாடி பஞ்சத்தை உண்டாக்கிய கூட்டம் அவர்கள் கை ஓங்கிவிடும், மீண்டும் மீண்டும் களவெடுப்பார். எனவே யாரும் அவர்களுக்கு வாக்களித்து விடாது. அதே போலதான் ரெண்டு வருஷத்திலே வீழ்ந்த ஆட்சி போல சிவப்பு கட்சிக்காரருக்கு கொடுத்தீங்களா இருந்தால் மாற்றம் வரும். என்ன மாற்றம்? உடனே ஒரு ஆட்சி மாற்றம் வரும். அது ரெண்டு வருஷம் அல்ல, ஆறு மாசம் கூட இந்த ஆட்சி ஓடுமா என்பது யாராலும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அனுபவ குறை உள்ளவர்கள், பொய் பேசுபவர்கள். மேடையிலே களவு பிடிக்கும் களவு பிடிக்கும் என்றால் அவர்கள் வந்து சொல்லட்டும் வரிசையாக. களவுகளை பிடித்த களவுகளை இவ்வளவு ஃபைல் கரையான் பிடிச்சிருக்கும் நேரம், இந்த ஃபைல் எல்லாம் எங்கே? ஏன் அந்த ஃபைல்களை போட்டு ஆட்களை பிடிக்க முடியாது, களவுகளை நிறுத்த முடியாது, செய்த களவுகளை நிதிகளை பறிக்க முடியாது? முடியும். கெகலியவை சிறையிலே போட சாதாரண மக்களால் முடிந்தால் ஐம்பத்தி நாலாயிரம் கோடியை எடு நிறுத்த முடியுமாக இருந்தால் எதிர்கட்சி எம்பிக்களால் அவர்களால் முடியாதா? அன்பு சகோதரர்களே, நிறைய நேரம் பேச முடியாது, ஏமாந்து விடாதீர்கள். உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் நாங்கள் தான் ஓடி வந்தோம், நாங்கள் தான் ஓடி வர வேண்டும். உங்களுக்காக நாங்கள் தான் பேசினோம், உங்களுக்காக நாங்கள் தான் கண்விழித்து இந்த பகுதியிலே வந்து உங்களுக்காக கை கொடுத்தோம். இவர்கள் யாரும் வரவில்லை. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இவ்வாறான கஷ்டங்கள் துன்பங்கள் இந்த சமூகத்துக்கோ எந்த சமூகத்துக்கோ இந்த நாட்டிலே இனிமேல் வந்துவிடக் கூடாது. சஜித்திடத்திலே இனவாதம் இல்லை. அவருடைய தந்தை சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவர் ரணசிங்க பிரேமதாசன், அவருடைய மகன். அவர் பலஸ்தீனத்திலே பிரச்சனையா பிள்ளைகள் எரிக்கப்பட்டு அழிக்கப்பட்டு கொல்லப்படுகின்ற பொழுது பாதையிலே வந்து ஆர்ப்பாட்டம் செய்தவர் சஜித் பிரேமதாசன். நெதன்யாகு இஸ்ரேலுடைய பிரதமரை பயங்கரவாதி என்று தைரியமாக பேசிய உலக எதிர்கட்சி தலைவர்கள் யாரும் இல்லை, சஜித் பிரேமதாசன் மட்டும்தான் இருக்கிறார். அவ்வாறான ஒருவரை தான் நாங்கள் கேட்டு நிற்கின்றோம், வாக்களியுங்கள் என்று. எல்லா இனமும் இருக்கிறோம், எல்லா மதத்தவர்களும் இருக்கிறோம். ஒரு மதத்துக்கும் அங்கு அநியாயம் செய்ய விட மாட்டோம், ஒரு இனத்துக்கும் அநியாயம் செய்ய விட மாட்டோம். எல்லாரும் இருக்கிறோம். பௌத்த தலைவர்கள், கத்தோலிக்க தலைவர்கள், இஸ்லாமிய தலைவர்கள், மலையக தமிழ் தலைமைகள், வடகிழக்கில் இருக்கின்ற தமிழரசு கட்சி, எல்லாரும் உதவி செய்கிறோம். ஏன் செய்கிறோம்? அவரிடத்திலே நேர்மை இருக்கிறது, அவரிடத்திலே நல்ல பிளான் இருக்கிறது. பஞ்சம் இல்லாத நாடாக மீனவர்களுடைய பிரச்சனை தீர்த்து, வியாபாரிகளுடைய பிரச்சனை தீர்த்து, விவசாயிகளுடைய பிரச்சனை தீர்த்து, நல்ல கல்வியை கொடுத்து, நல்ல சுகாதாரத்தை கொடுத்து, கொள்ளையடித்தவர்களுடைய பணத்தை எல்லாம் மீட்டெடுத்து இந்த நாட்டை கட்டி எழுப்புகின்ற நல்ல ஆளுமை திறமை சஜித்திரத்தில் இருப்பதனால் தான் இன்று அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் வந்து சேர்ந்திருக்கிறார். எனவே அன்பு சகோதரர்களே, ஏமாந்து விடாதீர்கள், பிரிந்து விடாதீர்கள், ஒன்றுபடுங்கள். நாளை சஜித் பிரேமதாச இன்ஷா அல்லாஹ் வெல்லுகின்ற பொழுது இந்த தொகுதி மக்களும் இந்த ஊர் மக்களும் அவருடைய வெற்றியுடைய பங்காளிகள் என்று சொல்லுகின்றவர்களாக உங்களை ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி. வசலாம்.